காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே. வாராது ஐயனே வாராது, மாட மாளிகை வாராது, ஆடை அணி ஆபரணம் வாராது, தேடிய பொருள் ஏதும் வாராது. என்னை உச்சி மோந்த மாதா வரமாட்டாள்.
அப்பா,
என் எச்சிலில் பங்கு கொண்டு வாழ்வில் பாகம் என்று சொல்லிக் கொள்ளும் மனைவி வரமாட்டாள்.
சுவாமி.
உற்றாரும் பெற்றாரும் மற்றெவருமே வரமாட்டார்கள். ஐயா, பிறந்ததும் நிர்வாணம், இறந்து போகும் பெரும் பயணமோ நிர்வாணம். கட்டை விரலை கட்டி எரிகட்டையில் எடுத்து போட்டு சுட்டு பொசுக்கி சாம்பலாக்கி விட்ட பின்னே நான் எங்கே? என் நினைவு எங்கே? தான் எனும் அகங்காரம் எங்கே? எல்லாம் மாயை மாயை, வெறும் மாயை. அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, விழி அன்பொழுகமெத்திய மாதரும் வீதி மட்டே, விம்மி விம்மி இரு கைத்தலம் மேல் வைத்தழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே, பற்றித் தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே.